சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
பக்தர்கள் கோடி அனைவருக்கும் முத்தையாவில்லை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனை அன்னதானத்தில் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசியும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி மணிகண்டன் சரண்யா துளிர் நிலா விதுன் அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் என்றும் அவர்கள் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீண்டு வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினாய் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வீடு ஓங்கு விருஞ்சனோடு கையலோட பூமலை போதில் ஒருவன்று கண்படுப்ப ஏங்காலே உத்திருந்து சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோ என் பாபாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோ என் பாபாய். வான்மிகள் வளர்ந்து மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முனை அரசினிகள் குறைவிலாத வீர்கள் வாழ்க நன்முறை அரங்கமோங்க நற்றமின் மேல்பது மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் வீடுகள் வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத இருக்க வேண்டும் என்றும் நீங்கள் அவரை மறவாத வரம் உங்களுக்கு தர வேண்டும். சுவாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணானந்த சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.